தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உதவி செய்வது போல் நடித்து முதியோர்களின் ஏடிஎம் கார்டு மூலம் நூதன முறையில் பணம் திருடிய இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Pharmacy, admission open for B Pharm. Apply now.
Tiruppur, Palladam, Kangeyam, Dindigul, Madurai, Nagercoil உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ஏடிஎம்மில் பணம் எடுக்க வரும் முதியோர்களுக்கு உதவி செய்வது போல் நடித்து அவர்களின் ஏடிஎம் கார்டை வைத்து பணம் திருடும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக தாராபுரம் போலீசாருக்கு புகார்கள் வந்த நிலையில் போலீசார் அதிரடி விசாரணை நடத்தினர். அந்த விசாரணையில் திண்டுக்கல் மாவட்டம் மடவூர் புகையிலைப்பட்டி கிழக்கு தெருவை சேர்ந்த பன்னீர்செல்வம் என்ற இளைஞர் மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து அவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் பன்னீர்செல்வம் பணம் எடுப்பது போல் ஏடிஎம்முக்குள் சென்று விடுகிறார். பின் அங்கு பணம் எடுக்க வரும் முதியவர்களை குறிவைத்து அவர்களுக்கு உதவி செய்வது போல நடித்து அவர்கள் ஏடிஎம் கணக்கில் உள்ள பணத்தை திருடுவதை வழக்கமாக வைத்துள்ளார். முதியவர்களிடம் இருந்து வாங்கும் ஏடிஎம் கார்டை அவர் வைத்துக் கொண்டு அதற்கு பதிலாக போலியான ஏடிஎம் கார்டை முதியவர்களிடம் கொடுப்பதை வாடிக்கையாக வைத்துள்ளார். இந்த நிலையில் தாராபுரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஏடிஎம்மில் சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த இளைஞரை பிடித்து விசாரணை நடத்திய போது அவர் பெயர் பன்னீர்செல்வம் என்பதும் முதியவர்களின் ஏடிஎம் கார்டு மூலம் மோசடியில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. கடந்த 10 மாதங்களாக சுமார் 2 லட்சம் ரூபாய் வரை பணத்தை கொள்ளையடித்ததை பன்னீர்செல்வம் ஒப்புக்கொண்டார். பின்னர் அவரை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இப்படி முதியவர்களை ஏமாற்றி சினிமா பாணியில் ஏடிஎம்மில் கொள்ளையடித்த நூதன திருடன் கைது செய்யப்பட்ட சம்பவம் தாராபுரம் மக்களிடையே நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது.